வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பெண்களுக்கு இலவசமான தையல் மிஷின், அதை வாங்குவது எப்படி, அதற்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும் என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதே மாதிரி பெண்களுக்கு வழங்கப்படும் இலவச பொருட்கள், இலவச மானியம், இலவச ஊக்கத்தொகை, இல- இலவச பொருட்கள் எல்லாவற்றையும் எப்படி வாங்குவது குறித்து உடனுக்குடன் அடுத்த செகண்டே தெரிஞ்சுக்கொள்ள கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெண்கள் சுயமாக வீட்டில் இருந்தபடியே சமா சம்பாதிப்பதற்கான வாய்ப்பை வழங்க அரசு தரப்பில் இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இலவச தையல் இயந்திர திட்டத்தின் இரண்டாவது கட்டத்தை அரசு தற்போது தொடங்கியுள்ளது. இந்த திட்டம் ரீதியாக குறிப்பாக பொருளாதார ரீதியில் நலிவடைந்த மற்றும் வீட்டில் இருந்தபடியே தையல் வேலை செய்யும் விரும்பும் பெண்களானது நீங்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள விரும்பினால் அதற்காண்டி விண்ணப்பிக்கலாம். யாருக்கெல்லாம் கிடைக்கும்? இலவச தையல் இயந்திர திட்டத்தின் கீழ் நாட்டில் உள்ள ஏழை மற்றும் நலிந்த பிரிவினரான இல்லத்தரசிகளுக்கு அரசு தையல் இயந்திரங்களை வழங்கி வருகிறது. இதன் நோக்கம் பெண்களை பெண்களை சுய சார்புடையவர்களாக மாற்றுவதும் அதனைத் தொடர்ந்து வீட்டிலிருந்து வேலை செய்து பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பை வழங்குவதும் ஆகும். இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கப்படுவது மட்டுமன்றி பெண்கள் தங்கள் வீட்டிலேயே தையல் பணியை தொடங்கும் வகையில் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. ஏழை மற்றும் நலிவடைந்த பிரிவை சேர்ந்த நீங்கள் தையல் இயந்திர திட்டத்தை பயன்படுத்த விரும்பினால் இந்த திட்டத்தில் இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த திட்டத்தில் குறிப்பாக தையல் வேலையில் ஆர்வமுள்ள ஆனால் நிதி காரணங்களால் தையல் இயந்திரம் வாங்க முடியாத பெண்களுக்கு உதவும் வகையில் இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும். இதன் மூலம் அவர்கள் நல்ல தரமான தையல் இயந்திரம் வாங்க முடியும். இதை தவிர அவர்களுக்கு ஐந்து நாட்கள் பயிற்சியும் அளிக்கப்படும். அதில் தினமும் ஐநூறு ரூபாய் நிதி உதவியும் வழங்கப்படும். தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு அறிக்கை, அதனைத் தொடர்ந்து பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், முகவரி ஆதாரம், சாதி சான்றிதழ். இந்த திட்டத்தினை பலன்களை பெற விண்ணப்பித்தோர் பதினெட்டு வயதிற்கு மேல் இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் நலிவடைந்த பெண்களுக்கு இத்திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும். இத்திட்டத்தில் பலன்களை பெற குடும்பத்தில் உள்ள எவரும் அரசு அல்லது அரசு பதவிகளை அரசியல் பதவிகளை வைக்கக்கூடாது. விண்ணப்பதாரர் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு மற்றும் வங்கிக் கணக்கு போன்ற தேவையான ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும். அரசின் இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு மொத்தம் பதினெட்டாயிரம் பயன்கள் கிடைக்கும். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பயன்கள் கிடைக்கும். இதில் தையல் இயந்திரம் வாங்க பதினஞ்சாயிரம், பயிற்சியின் போது நாள் ஒன்றுக்கு ஐநூறு ஒன்றுக்கு ஐநூறு ரூபாய் வீதம் ஐந்து நாட்களுக்கு வழங்கப்படும் மூவாயிரம் ரூபாய். பயிற்சியின் போது அருகில் உள்ள நகரத்தில் உள்ள பயிற்சி மையத்தில் பெண்களுக்கு தையல் கலை கற்பிக்கப்படும். இது தவிர அரசு சான்றிதழ் அளிக்கப்பட்ட சான்றிதழ் மற்றும் கடன் வசதியுடன் வழங்கப்படும். பயிற்சியை முடித்த பிறகு பெண்கள் தையல் துறையில் தேர்ச்சி பெறுவது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் அவர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்கும் சான்றிதழும் வழங்கப்படும். விண்ணப்பிக்க என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறது? இலவச தையல் இயந்திர திட்டத்தை இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிக்க நீங்கள் அரசாங்கத்தில் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிட வேண்டும். முழுமையான விண்ணப்ப செயல்முறை அதில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஆன்லைன் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யலாம். நீங்கள் விரும்பினால் ஆஃப்லைன் முறையிலும் விண்ணப்பிக்க முடியும். இலவச தையல் இயந்திர திட்டத்தில் இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை அக்டோபர் முப்பத்தொன்னு வரை சமர்ப்பிக்கலாம். எனவே நீங்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள விரும்பினால் இந்த தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். அடுத்த கட்ட அறிவிப்பு வரும் வரை இந்த திட்டத்தில் விண்ணப்பித்திற்கான கடைசி தேதி அக்டோபர் முப்பத்தொன்னு ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா அனைவரும் உடனடியாக ஃபில் பண்ணிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பேருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது இன்னைக்கு தான் கடைசி தேதி. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் முறையில் எப்படி விண்ணப்பிப்பது, ஆஃப்லைன் முறையில் எப்படி விண்ணப்பிப்பது என்பது.